Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கால ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து ஒரு எட்டு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குண்டு வெடிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு ஈஸ்டர் திருநாள் அதுமா பார்த்தீங்கன்னாக்கா அங்க வந்து உயிரிழப்பு வந்து இருநூறு பேருக்கு மேல இறந்துட்டு தான் அந்த தகவல் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பதட்டமான சூழ்நிலையில உலக நாடு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுன்னு வராங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நிறைய செலிபிரிட்டிஸ் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப ரஜினி சார் அவர்கள் அவர் வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்றாருனாக்கா, ஈஸ்டர் திருநாளான இன்று இலங்கையில் நடந்த இந்த துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இதுல ஒரு முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னாக்கா, இன்னைக்கு காலையில இருந்து ஆன்லைன் சோசியல் மீடியால எல்லாராலையும் பாத்தீங்கன்னாக்கா பொதுவா வந்து விவாதிக்கப்பட்ட கூடிய ஒரு விஷயம், ரஜினி சார் இந்த விஷயத்துல தலையிடவே மாட்டாரு, கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து ஒரு ஆதரவா வந்து எந்த ஒரு ட்விட்டும் போட மாட்டாரு, கண்டிப்பா எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து சாடி பேசியிருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா பதிலடி கொடுக்குற விதமா இப்ப ரஜினி சார் இந்த ட்விட்டு போட்டிருக்காரு. ஆனால் அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த கீழே அந்த கமெண்ட்ஸ்ல வந்து ரஜினி சார் போட்ட அந்த ட்விட்டு கீழே நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேசியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வன்மையா வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் சாடி பேசுறது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சோ அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருனாக்கா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் பேருக்கு மேலதான் இறந்து போனாங்க ஒரு கட்டத்துல. சோ அந்த டைம்ல வந்து இவர் ஒரு ட்விட்டு கூட போடல, இப்போ வந்து பெருசா வந்து பீத்திக்கிறதுக்காக வந்துட்டாரு, இப்போ வந்து திடீர்னு வந்து போடுறாரு, அரசியலுக்கு வராரு இல்லையா, அதனாலதான் இப்ப வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரி தேவையில்லாம சில வார்த்தைகள் விட்டுருந்தாங்க. ஆனா அதுக்கு உடனே பாத்தீங்கன்னாக்கா ரஜினி ஃபேன்ஸ்லாம் நறுக்குன்னு வந்து ஒரு பதிலடி கொடுத்திருந்தாங்க. என்னன்னாக்கா, ஸ்ரீலங்கால நடந்த அந்த சிவில் வார் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே முடிஞ்சிருச்சு. ஆனா ரஜினி சார் அவர் ட்விட்டர் பக்கம் ஆரம்பிச்சதே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான். அப்படி எப்படி ஜி வந்து அந்த டைம்ல வந்து இவர் வந்து ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்க முடியும், இல்ல அதுக்கு ஆதரவா ஒரு ட்வீட் போட்டிருக்க முடியும், கொஞ்சமாவது லாஜிக்கா யோசி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான பதிலடி கொடுத்திருக்காங்க. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ ரஜினி சார் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்த விஷயத்துல தலையிட மாட்டாரு அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்குமே செருப்படி கொடுக்குற விதமா இப்ப மீடியாஸுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா நான் வந்து இறங்குவேன், கண்டிப்பா நான் வந்து இதுக்கு குரல் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ட்வீட் போட்டிருக்காரு. இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் குறிப்பா ஹேட்டர்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. அதனாலதான் அவங்களோட அந்த கமெண்ட் செக்ஷன் வந்து அப்படி கதறி இருக்காங்கன்றது நல்லா தெரியுது. இதை பத்தி உங்களோட கருத்துன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.